எத்தனை விலா எலும்பு இருந்தாலும் எல்லாமே ஆதாமுடைய ஃபியூச்சர் கிடையாது, ஆதாமுடையதான ஏவாள் கிடையாது, ஆதாமுக்கான பார்ட்னர் கிடையாது, ஆதாமுக்கான ஹெல்ப்பர் கிடையாது. அதில் ஒன்றை கர்த்தர் சூஸ் பண்றாரு. வாலிபர்கள் எப்படி படத்தில் இருக்கிறான்னா, எல் பாசிட்டிவா இருக்கிற எல்லாமே, ஸ்பிரிச்சுவலா இருக்கிற எல்லாமே கர்த்தர் எனக்கு வச்சது தான், எனக்கு ஃபியூச்சர் இதுதான் அப்படின்னு டிசைட் பண்றீங்க. தயவு செய்து அந்த டிசிஷன் எடுக்காதீங்க. உன் வாழ்க்கையின் வீழ்ச்சிக்கு அது மிக முக்கியமான காரணமாக இருக்கும். நீ சூஸ் பண்றது காட்ஸ் வில்லாக இருக்கிறதா சூஸ் பண்ணணும். எல்லாமே ஸ்பிரிச்சுவல்னா அத்தனையும் காட்ஸ் will அப்படின்னு அர்த்தம் இல்லை. எது அந்த ஸ்பிரிச்சுவல்ல காட்ஸ் will அப்படின்னு பார்க்கணும். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளில் அவைகளில் கொழுமையானவைகளில் சிலவற்றை கொண்டு வந்தான். நல்லா கவனிங்க, மந்தையின் தலையீற்று எல்லாத்தையும் எடுத்துட்டு வரல, மந்தையின் தலையீற்றில் அதுலயும் பெஸ்ட். தலையீற்று எல்லாமே பலி செலுத்துறதுக்கு உகந்தது தான், எல்லா தலையீற்றும் பலி செலுத்துறதுக்கு உகந்தது தான். ஆனால் எல்லாத்தையும் அவன் செய்யல, அதுல கொழுமையானவைகளை கொண்டு வந்தான். அதோட அர்த்தம் என்னன்னா, எல்லாமும் ஸ்பிரிச்சுவல் தான், ஆனா அதுல எது பெஸ்டோ அதுதான் கர்த்தருக்கு. அதே மாதிரி தான் உங்ககிட்ட கர்த்தர் கொடுக்க போறது, உன்னை சூஸ் பண்ண சொல்றது, உனக்கு எடுக்கிறது எல்லாமே ஸ்பிரிச்சுவல் தான். ஆனா அதுல தி பெஸ்ட்டை எடுத்து தான் கர்த்தர் உன் கையில கொடுக்க போறார். நீ என்ன நினைச்சுக்கிறனா, எல்லாமே ஸ்பிரிச்சுவல் தானே, இதுல என்ன இருக்குது? அது நீ எது வேணா இருக்கட்டும், நீ உன் பேரை செலக்ட் பண்றதா இருக்கட்டும், உன் ஊழியத்தை செலக்ட் பண்றதா கூட இருக்கட்டும், எல்லா ஊழியமும் உன் ஊழியம் அல்ல. உனக்குன்னு ஒரு யூனிக் அழைப்பை கர்த்தர் வச்சிருப்பார். அந்த அழைப்பை கர்த்தர்ட்ட வாங்கணும். எல்லா விலா எலும்பும் விலா எலும்பு அல்ல, அதில் ஒன்றை எடுத்து கர்த்தர் ஏவாளாக மாற்றினார். அப்போ உன் லைஃப்ல அந்த ஒன்றுக்கு நீ காத்திருக்கணும், அந்த ஒன்றுக்கு நீ வெயிட் பண்ணணும். அதை கர்த்தரே கொண்டு வந்து கொடுப்பார். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு கடைசி காலத்துல எது பிரச்சனையா இருக்குது, நம்ம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்க்கிறோம், செலக்ட் பண்ணிடுறோம். ஆனா அது காட்ஸ் வில்லா? உடனே பையன் என்ன சொல்றான் தெரியுமா? ஏன் காட்ஸ் will தான், அவங்க அந்த சர்ச்சுக்கு போறாங்க, என்ன இப்ப பிரச்சனை, அவங்களும் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, ஞானஸ்நானம் எடுத்திருக்காங்க, அபிஷேகம் பெற்றிருக்காங்க. இல்ல, அதனால அது காட்ஸ் will அல்ல, அது உன்னுடைய விலா எலும்பான்னு பார்க்கணும். அது கர்த்தர் உனக்கு சூஸ் பண்ணதான் பார்க்கணும், அது கர்த்தர் உனக்கு கொடுத்ததான் பார்க்கணும். எல்லாரும் பைபிள் தூக்குற எல்லாரும் பைபிள் தூக்குற எல்லாருக்கும் பேராயிட முடியாது. இன்னைக்கு அதுதான் இங்க பிரச்சனை. நிறைய பேர் மாட்டிட்டு முழிக்கிறான், நிறைய பேர் கதறான். நீங்க யோசிச்சு பாருங்க, அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஸ்பிரிச்சுவலா இருக்கிறாங்க, ஆனா குடும்பத்துல சமாதானம் இல்லை. அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஆவிக்குரியவங்க தான். நான் சொல்றது கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே ரட்சிக்கப்பட்டவங்களை சொல்றேன், கல்யாணம் பண்றதுக்கு அப்புறம் ரட்சிக்கப்பட்டவங்களை பத்தி நான் பேசல. கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே ரட்சிக்கப்பட்டவங்க கல்யாணம் பண்றாங்க. ஆனா அந்த குடும்பத்துல பிரச்சனை இருக்குது, அந்த குடும்பத்துல போராட்டம் இருக்குது, அந்த குடும்பத்துல பிரிவினை இருக்குது. எதனால இது நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்படி ஆரம்பிக்கணும்னா காட்ஸ் வில்லோட ஆரம்பிக்கணும். எது என்னுடைய விழா எலும்பு, எது காட்ஸ் will, அதுல ஆரம்பிக்கணும். ஊழியத்தையும் சொல்றேன், கர்த்தர் உனக்குன்னு ஒரு யூனிக் அழைப்பு வச்சிருக்கிறார். அதனாலதான் நீ பூமிக்கே வந்த, அதனாலதான் நீ இங்கேயும் வந்திருக்கிற. இங்க நீங்க வந்ததுக்கு காரணமே காட் உனக்குள்ள ஒரு யூனிக் அழைப்பு வச்சதுனால மட்டும்தான் நீங்க இது உள்ள வந்திருக்கிறீங்க. ஆனா அந்த அழைப்பு என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். சாமுவேல் நியாயம் விசாரிக்கிறவர், தாவீது ராஜா, எலியா தீர்க்கதரிசி, எரேமியா தீர்க்கதரிசி. ஆளாளுக்கு ஒரு அழைப்பு இருக்குது. அந்த அழைப்பை என்னன்னு கர்த்தர்ட்ட நீ கேட்கணும். எல்லா விழா எலும்பும் பார்க்கறதுக்கு எல்லா ஊழியமும் கேட்கும் போது சிலருடைய ஸ்பீச் உண்மையிலே நல்லா இருக்கும், எமோஷனலா ஒப்பு கொடுக்க சொல்லும். ஆனால் நீ உட்காந்து ஜெபம் பண்ணணும். நான் சொன்னேன் ஆரம்பிக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இதே மாதிரி ஒரு வாலிபர் கூட்டத்துல திருச்சியில நான் ஒப்பு கொடுத்தேன். ஆனா நான் ஊழியத்துக்கு வந்தது ரெண்டாயிரத்தி நாலுல. பத்து வருஷம் தேவ சமூகத்துல கர்த்தர் காத்திருக்க சொன்னார். நைன்டி ஃபோர்லேயே ஒப்பு கொடுத்துட்டேன், பேரெல்லாம் எழுதிட்டேன். அந்த ஊழியத்துக்கு யார் யாரெல்லாம் ஊழியத்துக்கு வராங்கன்னு சொன்னதில் எழுதி கொடுத்துட்டேன். டூ தௌசண்ட் ஃபோர் வரைக்கும் கர்த்தர் ஜெபம் பண்ண சொன்னார். உட்கார், உனக்கு தெரியும், உன்னை எப்படி கொண்டு போகணும்னு எனக்கு தெரியும், உட்காருன்னு. பத்து வருஷம் கர்த்தர் உருவாக்கினார், கன்ஃபார்ம் பண்ணார். என்ன ஊழியம், செகண்ட் கமிங் பத்தி பேசணும், வருகை சபையை ஆயத்தப்படுத்தணும், எல்லாத்தையும் சொன்ன பிறகு வேலையை எழுதி கொடுத்துட்டு இந்த ஊழியத்துக்கு வந்தேன். இருபத்தி ரெண்டு வருஷமாக கர்த்தர் நடத்துவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. இதைத்தான் சொல்றேன், அந்த ஏற்ற காரியத்தை you must choose. அது வரைக்கும் வெயிட், அவசரம். சில நேரத்தில் சபையில் ஊழியத்துக்கு வந்திருப்பாங்க, பாஸ்டர் வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஒரு மூணு மாசம் நாலு மாசம் ஆன உடனே கை கால்லாம் பரபரக்கும். இப்போ செகண்ட் கமிங் பற்றிலாம் கேட்குறாங்கல்ல, கேட்ட உடனே கொஞ்சம் பேருக்கு என்னது இயேசு வரப்போறாரா, இவ்வளோ சீக்கிரமாவா, டைம் கம்மியா இருக்குதே, நான் ஏதாவது பண்ணணுமே அப்படிம்பா. ஏய் இருடா, பண்ணலாம். அண்ணே இயேசு வந்துட்டா அப்புறம் என் ஊழியத்துக்கு என்னென்ன வேல்யூ, ஏதாவது பண்ணணும்னே, ஏதாவது. டேய் இருடா. அவனை கட்டுப்படுத்துறதா இப்போ ரொம்ப கஷ்டம். சில நேரத்தில் பாருங்க, அடிக்கிறவங்க கூட சும்மா இருப்பான், அடிக்காதவன் திமிரிக்கிட்டே இருப்பான் பார்த்தீங்களா. அவனை நாலு பேர் பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, போவாதரா போவாதரான்னு. அந்த மாதிரி இவனை பிடிக்க வேண்டியிருக்கு. இருடா போலாம் அண்ணே, ஆத்துமா அழியுதுனேம்பா. இருடா, ஆத்துமா அழியிறது நம்மளை விட அவருக்கு அழுக ரொம்ப ஜாஸ்தி. அவர் ஆள் வச்சிருக்கிறாரு, போவாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே இவனை கட்டுப்படுத்தி ஒரு நாலஞ்சு வருஷம் இவனை ரெடி பண்ணி தான் அனுப்பணும். சில நேரத்தில் கை பரபரன்னும் துரு துருன்னும் ஏதாவது செய்யணும்னு சொல்லணும். உடனே பாஸ்டர் மேல கோவம் வரும். பாஸ்டர் என்னை பயன்படுத்த மாட்டாரு, எனக்குள்ள எவ்வளவு தாளந்து இருக்குது தெரியுமா அப்படிம்பா. டேய் தாளந்துலாம் இருக்குடா, எப்போ பயன்படுத்தணும்னு ஆண்டவருக்கு தெரியும். பாருங்க, சாமுவேலை அனுப்பி ஆடு மேய்க்கும் போதே தாவீதை என்னவாக்கிட்டாரு? ராஜாவாக்கிட்டாரு. ஆனா தாவீது ராஜாவாகும் போது முப்பது வயதாக இருந்தார். அது வரைக்கும் தாவீதுக்கு பிராக்டிஸ். ஏன் தெரியுமா? அன்னைக்கே ராஜாவாக்கினா என்ன ஆகும் தெரியுமா? அன்னைக்கே ராஜாவாக்கிட்டானா சவுலை விட மோசமான ராஜாவா தாவீது மாறிடுவார். அந்த மெச்சூரிட்டி வரணும், ராஜ்யபாரம் பண்றதுக்கான மெச்சூரிட்டி வரணும், அதை நடத்தக்கூடிய மெச்சூரிட்டி வரணும். அபிஷேகம் இருக்கு, அழைப்பு இருக்கு, குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் கர்த்தர் காத்திருக்க சொல்லுவார். அப்ப ஆண்டவர் பயன்படுத்துவார். சபைக்கு வந்துட்டீங்க, உங்களுக்கு ஊழிய அழைப்பு இருக்கு தெரியும், ஆனா கொஞ்சம் துடிதுடிப்பு இருக்கும், உடனே ஏதாவது பண்ணும். பாஸ்டர் போய் கேட்பாங்க, பாஸ்டர் அதை பண்ணட்டுமா இதை பண்ணட்டுமா? பாஸ்டர் சொல்லுவாங்க, அந்த பாய் எடுத்து போடு. என்னது பாய் போடுறதா? எனக்குள்ள நாலு தீர்க்கதரிசி தூங்கிட்டு இருக்கான் தெரியுமா உங்களுக்கு? எங்க பாஸ்டர்லாம் இப்போ இவரெல்லாம் அன்பா நடத்துறாரு எல்லாரையும். எங்க பாஸ்டர்லாம் சுத்தம், அவரு இவங்களால வாப்பான்லாம் கூப்பிட்றாரு. எங்க பாஸ்டர்லாம் வாடாதான் நீ கூப்பிடாரு, அவனை கூப்பிடு அப்படிம்பாரு. போகாட்டி அடுத்த வார்த்தை அந்த திருடனை கூப்பிடு அப்படிம்பாரு. செகண்ட் வேர்டு இதோ அவர் உட்காந்துருக்கார் பின்னாடி ஒருத்தர், நான் அவரு சேர்ந்து ஊழியம் பண்ணுறோம். அவர் செகண்ட் செஷன் பேசுவார், நான் அவர் அவர்கிட்ட தான் இருந்தோம், ஒன்றா தான் ஒரே வந்தோம். அவர் பேசும்போதே டே, அவர் கூப்பிடும் போதே டே இங்கே வாடே அப்படிம்பார். கூப்பிடும் போதே அப்படி தான் கூப்பிடுவார். ஏதாவது மீறி பேசினோம்னா டக்குன்னு நரகத்துக்கு போயிடுவேன் பாரு. அந்த அந்த வார்த்தையை வாங்கிடக்கூடாதுன்றதுனாலேயே அவர்கிட்ட எதுவும் பேசுறதே இல்லை நல்லா. நான் ஆமாம் நிஜமாக தான், அவர் நீர் வலதுபுறம் வந்தால் நான் இடதுபுறம் போகிறேன்ட்டு அவரை பார்த்தாலே ஒதுங்கிடுவேன், பிரைஸ்லான்ட்டு போயிடுவேன். ஏன்னா திருப்பி எங்கடே அப்படின்னாருனா கதை முடிச்சு, ஏதாவது சொல்லிடுவாரோன்னு பயம். அப்படி எங்கள் ஊழியக்காரங்கிட்ட கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் இருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் பன்னெண்டு வருஷம். நீங்களா சேர்ல உட்காந்துருக்கீங்க, நாங்களாம் கீழே தான் உட்காந்துருப்போம், உட்காந்து டைரி எழுதுவோம். அந்த பன்னெண்டு வருஷம் கத்தர் கொடுத்த பிராக்டிஸ் தான் இந்த இருபத்தி மூணு வருஷம் இங்கே நிற்பதற்கு போதுமானதாக இருக்கு. இன்னைக்கு நாம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? உடனே பரபரன்னு உடனே செய்யணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், அந்த மாதிரி பண்ணணும். Just wait. நீ அப்படி ரொம்ப வேகமா எடுக்கிற டிசிஷன் ரொம்ப வேகமாக தவறு செய்ய வைக்கும். உனக்கு பொறுமை இருக்காது. சில நேரத்தில் என்ன தோணும்னா, எனக்கு ஆண்டவர் சில வரங்கள் கொடுக்குறாரு, உனக்கு ரெண்டு பாட்டு கொடுப்பாரு, அல்லது ஒரு வரம் கிரியை செய்யும், யாருக்கோ ஜெபம் பண்ணிருப்ப ஹீல் ஆயிடும், யாரோ நீ சொன்னதை நடந்திருக்கும், ப்ராஃபஸின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதெல்லாம் ரைட் டைம், அதெல்லாம் ரைட் டைம். நீ வெயிட் பண்ணணும். உடனே உனக்கு என்ன தோணும் தெரியுமா? கர்த்தர் ஒரு பாட்டு கொடுத்தாரு, உடனே யூடியூப்ல ஏத்து, உடனே ஃபேஸ்புக்ல ஏத்து. கவனிச்சுக்கோங்க, உன் பாட்டை எவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்றதெல்லாம் முக்கியம் இல்லை, எவ்வளோ பேர் அந்த பாட்டால தொடப்பட்டாங்கன்றதுதான் முக்கியம். அந்த பாட்டால கர்த்தர் எவ்வளோ பேசினாருன்றதான் முக்கியம். உனக்கு என்ன தோணுது? லைக்ஸ் பார்க்குறாங்க. இன்னைக்கெல்லாம் அதுதான், லைக்ஸ் தான் இம்பார்ட்டன்ட், வியூஸ் இம்பார்ட்டன்ட். பேசும்போதே என்ன சொல்றாங்க? இத்தனை லட்சம் வியூஸ், இத்தனை.
சினிமாக்காரனை போய் பாருங்க, மில்லியன்ஸ்ல வியூஸ் போகுது. ஒருத்தன் கேம்ஸ் நடத்துறான், அவன் தான் இருக்கிறதுலே அதிகமா நூத்தி ஏழு மில்லியன் ஆமா பாக்குறாங்க, அவ்வளோ பாக்குறாங்க. அதெல்லாம் வியூஸ் பேஸ் பண்ணியா பரலோகம் இருக்கு, வியூஸ் பேஸ் பண்ணியா ஊழியம் இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் ஊழியம் உன் அழைப்பு உனக்குரியது, யூனிக். அதை கர்த்தர் உனக்காக மட்டும் வச்சது. அதை கர்த்தர் உன்னை எடுத்து வல்லமையாய் பயன்படுத்துவார்.